அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இன்று ஒருவருடைய ஜாதகத்தில் ஆறாம் பாவ அதிபதி எட்டாம் பாவத்தில் இருந்தால் முப்பெரும் தாக்குதல். அது என்ன முப்பெரும் தாக்குதல்ங்கிறத பார்க்கலாமா? நான் போட்டிருக்கிறது லக்னாது ஒண்ணு, அதுக்கடுத்து ரெண்டு, அதுக்கடுத்து மூணு, அதுக்கடுத்து நாலு, அதுக்கடுத்து அஞ்சு, அதுக்கடுத்து ஆறு. அந்த ஆறாம் வீட்டுடைய கிரகம், கிரகம் பிடிச்ச கிரகம். அந்த ஆறாம் அதிபதி ஏழு விட்டுங்க, எட்டுல இருந்தா என்ன தாக்குதல்கள்? ஆறு எட்டுல இருக்கிறதே ஒரு கடுமையான தாக்குதல். அதை அதை அப்புறம் அடுத்தது பார்த்துக்கலாம். முதல்ல ரொம்ப மீன லக்னத்துக்கு மட்டும் சந்திரன் சூரியன் ஒரு ஆதிபத்தி, ஆறாம் அதிபதி மட்டும் வாங்குவாங்க. அதனால அவங்க ஒரு தாக்குதலோட ஜாதகரை பொழைச்சு போன்னு விட்டுறாங்க. ஒரே தாக்குதல் தான், பொழைச்சு போ அப்படின்னு சந்திரன் சூரியன் விட்டுறாங்க. போச்சாலும் பொழைச்சு போன்னு விட்டுறாங்க. ஆனா மற்ற எல்லா லக்னங்களுக்கும் எல்லா கிரகங்களும் ரெண்டு ஆதிபத்தி வாங்குவாங்க. நீங்க மேச லக்னத்துக்கு எடுத்துக்காங்க, புதன் ஆறாம் அதிபதி மட்டுமா வர்றாரு, மூணாம் அதிபதி மாறுறாரு. மூணாம் அதிபதிங்கிறது இந்த உலகத்துல வாழ்ற எல்லா மனிதனுக்கும் கட்டாயமா நல்லபடியா வாழணும்னா முக்கியமா வேணும். என்ன வேணும்? முயற்சி வேணும். இந்த மூணாம் இடம் முயற்சி ஸ்தானம் அல்லவா? கீர்த்தி ஸ்தானம், முயற்சி ஸ்தானம். முயற்சி ஸ்தானம் போய் மறைஞ்சிருச்சுன்னா அந்த ஜாதகர் எதுல எந்த வகையில எந்த முயற்சி எடுப்பார்? வெந்ததை தின்னா வெந்ததை தின்னு விதி வந்தா சாவுன்னு சொல்லுவாங்க பாருங்க. அந்த மாதிரி என்னமோ வாழறண்டா அப்படின்னு எதுலயாவது முயற்சி எடுப்பா அப்படியா? சவால் நிறைந்த உலகம், போட்டி நிறைந்த உலகம். முயற்சி இல்லைன்னா ம் நம்ம போற ஒரு துறைக்கு போறோம்னா நான் பல தடவை பேசி இருக்கிறோம், அங்க நிக்கிறான் நம்மளை விட திறமையோட ஆயிரக்கணக்கில் பல்லாயிரக்கணக்கில் போட்டி போட்டு அவங்களோட ஜெயிச்சு வர்றதுக்கு எவ்வளவு பெரிய உழைப்பு, முயற்சி வேணும். அந்த முயற்சி தானாக போய் எட்டுல மறைஞ்சிடுறார் இல்லைங்களா? சரி, ரிஷப லக்னத்துக்கு சுக்கிரன் ஆறாம் அதிபதியை மட்டும் வர்றாரா? லக்னாதிபதியாக வர்றாரு. முயற்சி ஸ்தானாதிபதி மறைஞ்சாலே உருப்படியான வாழ்க்கை வாழ முடியாது. லக்னாதிபதியை மறைஞ்சிட்டாருன்னா, எட்டுல போய் மறைஞ்சிட்டாருன்னா எப்படி இருக்குன்னு பார்த்துக்காங்க. அந்த ஜாதகத்துல நல்ல நல்ல நன்மைகளை தர தரக்கூடிய யோகமான தசை தசைகள் வந்தா கூட அந்த யோகம் கிடைக்குமா? இந்த நன்மைகள் கிடைக்குமா? அந்த நன்மைகள் கிடைக்காதுங்கிறது அந்த லக்னாதிபதி மறையிறப்போ எதிர்பார்த்த அளவுக்கு முழுமையான அந்த நற்பலன்கள் கிடைக்காதுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், ஆகாத தசை, கஷ்டத்தை கட கொடுக்கக்கூடிய தசை வந்தா கடுமையான துன்பங்களை அனுபவிக்க வேண்டியது அல்லவா? லக்னாதிபதி மறைஞ்சிட்டா ஒரு ஸ்டெடி இருக்காது, ஒரு நிலைத்தன்மை, ஒரு ஸ்திரத்தன்மை, உறுதித்தன்மை இருக்காது அல்லவா லக்னாதிபதி மறைஞ்சிடறப்போ. அப்ப ரிஷப லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியாக மட்டும் இல்லாம லக்னாதிபதியாகவும் இருந்து மறைஞ்சிடுறார். மிதுன லக்னம் ஆறாம் அதிபதி யாரு? செவ்வாய் வர்றார். அவர் ஆறாம் அதிபதியை மட்டும் வருகிறாரா? லாபாதிபதியாகவும் அவரே வர்றார், லாபஸ்தானத்துக்கு அதிபதி. ஆனா அவர் வந்து எட்டுல உச்சமாகிறார். ஆறாம் அதிபதி மிதுன லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி அவர் லாபாதிபதி, அவர் வந்து எட்டுல உச்சமாகிறார். செவ்வாய் எட்டுல மறைஞ்சு உச்சமாகிறது நல்லதுதான். ஆனா ஆயுள் ஸ்தானத்துல போய் செவ்வாய் இருந்தா ஆயுள என்ன கதிக்கு ஆளாக்குவார் இல்லைங்களா? ஆயுள் ஸ்தானத்துல போய் செவ்வாய் பலமாகலாமா? ஆகக்கூடாது. சரி, அதுக்கடுத்து கடக லக்னத்துக்கு வாங்க. கடக லக்னத்துக்கு குரு ஆறாம் அதிபதி மட்டுமா? மிகப்பெரிய யோகாதிபதி, மிகப்பெரிய யோகாதிபதி. உம் ஒரு மனிதனுக்கு தேவையான சமூகத்துல மரியாதை, மதிப்பு, அந்தஸ்து, உயர்வு, புகழ், ஒழுக்கம், நேர்மை, எல்லாம் ஆன்மீக பற்றுதல், எல்லாத்தையும் ஒரு ஒரு உயர்வான ஒரு ஜாதகத்துல உயர்வான இடம்னா அது ஒன்பதாம் இடம். தலைமை கேந்திரம், பெரும் கேந்திரம், திரிகோணஸ்தானம், லட்சுமி ஸ்தானம், அவர் போய் மறைஞ்சிடுறாரு எட்டுல. நீங்க அடுத்து சிம்ம லக்னத்துக்கு வாங்க. அதுக்கு சனி பகவான் ஆறாம் அதிபதி மட்டுமா? வாழ்க்கை துணை குறிப்பிடக்கூடிய களத்திர ஸ்தானாதிபதி, திருமண ஸ்தானாதிபதி சிம்ம லக்னத்துக்கு அவர் எட்டுல மறைகிறார். மறையலாமா? அப்படி இப்படி வாங்க, இங்க நம்ம கன்னிக்கு வாங்க. ஆறாம் அதிபதி யாரு? சனி பகவான். அவர் ஆறாம் அதிபதியாக மட்டும் ஆகிறாரா? அதிர்ஷ்டத்தானா ஸ்தானாதிபதி, புத்தர ஸ்தானாதிபதி, பூர்வீக புண்ணிய ஸ்தானாதிபதி, புகழ் ஸ்தானாதிபதி, கலைகளின் ஸ்தானாதிபதி. அவரு போய் எட்டுல மறைகிறார். யோகாதிபதி அல்லவா ஒன்பதாம் அதிபதி அஞ்சாம் அதிபதியும் ஒரு ஜ ஒரு ஜாதகத்துல அந்த ஒண்ணு அஞ்சு ஒன்பது அந்த ஜாதகருக்கு ஒரு மிகப்பெரிய நன்மை செய்யக்கூடிய அமைப்பு. அதுல இங்க கன்னி லக்னத்துக்கு யோகாதிபதியான அதிர்ஷ்ட ஸ்தானாதிபதி, லட்சுமி ஸ்தானாதிபதி, திரிகோண ஸ்தானாதிபதி அஞ்சு அஞ்சாம் அதிபதி மறைகிறார் இல்லைங்களா? புத்திர ஸ்தானாதிபதி, பூர்வீ ஸ்தானாதிபதி, புண்ணிய ஸ்தானாதிபதி. அப்படியே விருச்சிக லக்னத்துக்கு வாங்க. ஆறாம் அதிபதி லக்னத்துக்கு செவ்வாய், லக்னாதிபதி அவரே ஆகிறார். அவரு போய் மறையிறார். லக்னாதிபதி மறையிறது முதல்ல பார்த்தோம் இல்லைங்களா ரிஷப லக்னத்துக்கு. அதே கதி தானே லக்னாதிபதி விருச்சிகத்துக்கு மறையிறது, எட்டுல போய் மறையிறது. அப்படியே தனுசு லக்னத்துக்கு வாங்க. அங்கிருந்து பார்த்தீங்கன்னா தனுசு லக்னத்துக்கு ஆறு சுக்கிரன். அவர் ஆறோட மட்டும் இருந்தா பரவாயில்ல, அவர் என்ன பண்றாரு? ஆறோடு மட்டும் இல்லாமல் இங்க லாபா லாபத்தோடு வர்றார். ஆறாம் அதிபதி அவர் தான், பதினொன்னாம் அதிபதி லாபாதிபதி ஆகிறார்ல. அப்ப லாபாதிபதி மறைகிறாருல்ல எட்டுல. அப்படியே அப்படியே மகர லக்னத்துக்கு வாங்க. புதன் ஆறாம் அதிபதி, ஆறு குடைவர் மட்டுமல்லாமல் அற்புதமான ஒன்பது குடைவர் ஆயிடுறார். மிகப்பெரிய யோகாதிபதி, ராஜ யோகாதிபதி ஆயிடுறார். புதன் ஒன்பதாம் அதிபதி ஆயிடுறார். அப்பேற்பட்ட கடக லக்னத்துக்கு ராஜ யோகாதிபதி குரு மறைகிறாரு. அதே மாதிரி மகர லக்னத்துக்கு ராஜ யோகாதிபதி புதன் மறைகிறாரு. அதே மாதிரி அஞ்சாம் அதிபதி மகர லக்னத்துக்கு மறைகிறாரு.
கன்னி லக்னத்துக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சொல்ற அஞ்சாம் அதிபதி மறைகிறார். முயற்சி ஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதி, புத்தரஸ்தானாதிபதி, பூர்வ ஸ்தானா பூர்வ ஸ்தானாதிபதி, மிகப்பெரிய ராஜயோகாதிபதி சொல்லுகிற இவங்க எல்லாம் எட்டுல மறையிறப்போ கிடைக்க வேண்டிய நல்ல பலன்கள் எல்லாம் பாதிக்கப்படுகிறது அல்லவா? இது ஒரு தாக்குதல். ஜாதகருக்கு கிடைக்கிற கடுமையான அசுப பலன் தாக்குதல் இல்லைங்களா? ஆறாம் அதிபதி எட்டிலிருந்து கொடுக்கக்கூடிய கெடுபலனோடு சேர்ந்து நல்ல ஆதிபத்தியங்களை எல்லாம் இழந்து அந்த ஆதிபத்திய பலன்கள் பாதிக்கப்படுகிற ஒரு நிலை ஆறாவது எட்டுக்கு போகும். மூணாம் அதிபதியாகி பதினொன்றாம் அதிபதியாகி அஞ்சாம் அதிபதியாகி ஒன்பதாம் அதிபதியாகி மறைஞ்சிடுறாங்க. அப்ப அந்த ஆதிபத்திய பலன்கள் எல்லாம் இந்த ஜாதகருக்கு கிடைக்கிறது பாதிப்பு ஏற்படும் இல்லைங்களா? சரி, இது ஒன்னாச்சா? இதோட இல்லாம இவங்க மூணாம் ஆதிபத்தியத்தினுடைய பலன் பாதிக்கப்படுது, அஞ்சாம் ஆதிபத்தியத்தினுடைய பலன் பாதிக்கப்படுது, ஒன்பதாம் ஆதிபத்தியத்தினுடைய பலன் பாதிக்கப்படுது, லாபாதிபத்தியனுடைய பலன் பாதிக்கப்படுது. அதே நேரத்தில் இந்த ஆதிபத்தியங்களை பெற்றிருக்கிற அந்த கிரகங்களின் காரகத்துவங்களும் பாதிக்கப்படுது. காரகத்துவங்களும் பாதிக்கப்படுது. ஒவ்வொரு கிரகமும் ரெண்டு ரெண்டு ஆதிபத்தியம் வாங்கிருது. அந்த ஆதிபத்திய பலன் ஆறாம் ஆதிபத்தியத்தை கடன் நோய் எதிர்ப்புங்கிற மாதிரி ஆதிபத்தியம். அப்புறம் மூணு அஞ்சு ஒன்பது நல்ல ஆதிபத்திய பலன் பதினொன்னுல அந்த ஆதிபத்தியத்தை இழக்குது. ஆறாம் அதிபத்தியமாய் எட்டில் இருந்து கடும் கெடுபலனை தருது. அதே நேரத்தில் நல்ல பலன் தரக்கூடிய ஆதிபத்தியங்களை இழக்குது. அதோட சேர்ந்து அந்த கிரகங்களுடைய காரகத்துவ பலனும் பாதிக்கும். காரகத்துவ பலனும் பாதிக்கும். ஆதிபத்திய பலனும் போய் காரகத்துவ பலனும் போகுது, பாதிக்கும். உதாரணத்துக்கு குரு கடக லக்கணத்துக்கு ஆறுக்கும் ஒன்பதுக்கும் உடையவர் ஆகிறார், மறைகிறார். ஆறு எட்டில் இருக்கிற ஒரு கெடுபலன் கொடுக்கிறார். ஒன்பது நல்ல பலன் பாதிக்கப்படுது. அதோட சேர்ந்து அவரு அவருடைய காரகத்துவம், குருன்னா யாருங்க? புத்திரஸ்தான புத்திரக்காரர் அல்லவா, தனகாரகர் அல்லவா? அப்ப புத்திர ஸ்தானத்தை புத்திர பாக்கியத்தை தாமதப்படுத்துறார், புத்திர தோஷம் கொடுக்கிறார், பண நெருக்கடி கொடுக்கிறார். தனகாரர் அல்லவா, பண நெருக்கடி கொடுக்கிறார். ஒரு உயர்ந்த அந்த ஒரு ஒரு குருனால ஒரு கௌரவம், சமூகத்துல ஒரு உயர்வான மதிப்பு, அது சேர்ந்து அது பாதிக்கும். இப்படி ஒவ்வொரு கிரகத்துக்கும் சூரியனுக்கு ஒரு தன்மை, செவ்வாய்க்கு ஒரு தன்மை, சந்திரனுக்கு ஒரு தன்மை, அஹ் சுக்கிரனுக்கு ஒரு தன்மை, சனிக்கு ஒரு தன்மை, கிரகங்களுக்கு தன்மை இருக்கிறது அல்லவா, குருவுக்கு இருக்கிறது போல அந்த தன்மைகளும் சேர்ந்து பாதிக்கும். அப்போ இது ரெண்டாவது தாக்குதல். முதல் தாக்குதல் ஆதிபத்திய பலன் பாதிக்கப்படுகிறது. ரெண்டாவது தாக்குதல் கிரகத்தினுடைய காரகத்துவ பலன்கள் பாதிக்கப்படுது. மூணாவது தாக்குதல் தான் ஆறாவது வந்து எட்டில் இருக்கிற தாக்குதல். என்ன பண்ணும்? கடனால அவமானத்தை கொடுக்கும். ஆறு கடை, எட்டு அவமானம். எட்டு நாள் அவமானம், துன்பம், கேவலம், கஷ்டம், எட்டு நாளே இந்த ரெண்டுலயும் ஆறுல வந்து வேலை ஒண்ணு இருக்குது, அது ஒன்றை தவிர வேற வேற எல்லாமே வேலைங்கிற ஒன்றை தவிர பூரா கடன், நோய், எதிரி இந்த மாதிரி பலன். எட்டுக்கு போனீங்கன்னா ஆயுள்ங்கிற ஒன்றை தவிர எல்லாமே துன்பம், கஷ்டம், மன அழுத்தம், பொருளாதார இழப்பு, வாழ்க்கையில ஒரு ஒரு துன்பத்தை ஒரு மனுஷன் அனுபவிக்கிறான்னா அது ஆறு எட்டாம் இடம் தசை தான். அது எட்டு மிக கடுமையா இருக்கு. எட்டு மிக கடுமையா. அப்பேற்பட்ட எட்டுல போய் உட்காரும் போது ஆறாம் அதிபதி கடனால் அவமானம், துன்பம். எட்டு நாள் அவமானம், எட்டு அவமானம், துன்பம், கேவலம், எட்டு. ஆயுளோட தவிர எல்லா வகையிலும் எட்டு ஒரு மனிதனை இந்த வாழ்க்கையை வேண்டான்னு வெறுக்க வைக்கிறது. அங்க போய் ஆறு உட்கார்றாரு, கடனை கொடுக்கற போய் கடனை கொடுத்து கடனால கடுமையான அவமானத்தை கொடுக்குறாரு. வாங்கின கடன் இப்ப நீங்க பார்த்திருப்பீங்க நீங்களே, கடன் கொடுத்து வந்து குய்யோ முறையோன்னு வீட்டு முன்னாடி நின்று காய்ச்சி மூச்சுன்னு கத்தி ஊரே நாடேகள் ஊரே வேடிக்கை பார்த்து எதுக்குடா இந்த வாழ்க்கைன்னு வெறுத்து போற அளவுக்கு அவமானம் அடைகிறாங்க அல்லவா? கடன் வாங்கினான் நெஞ்சம் போல் கடங்கினான் இலங்கை வேந்தன்னு கம்பன் எழுதினான் இல்லைங்களா? அவன் பாரு எப்படி அவமானத்தை வச்சிருக்கிறாரு. ராமகிட்ட தோத்த ராவணன் இன்னைக்கு போய் நாளைக்கு வான்னு ராமன் தாட்டி விடுறாரு பாரு. போறப்ப அவருக்கு கம்பருக்கு உதாரணமே எதை எழுதியிருக்கிறாரு நீங்க. அப்பேற்பட்ட ராமாயண போர்ல ராவண அப்படி என்னடா இப்படி தோத்துட்டு மேடான்னு கவலைப்பட்டதுக்கு உதாரணத்தை கம்பர் என்ன சொல்லியிருக்கிறார்? கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். அந்த இலங்கை வேந்தனுடைய கலக்கத்துக்கு கடன்காரனுடைய கலக்கத்தை உண்மையாக்கிறார்னா அப்போ கடனால படக்கூடிய அவமானம் எவ்வளவு பெரிய அவமானம்னு நீங்க யோசிச்சு பாருங்க இல்லைங்களா? அவ்வளவு பெரிய அவமானத்தை இந்த ஆறாவது எட்டில் இருக்கிற கடனை கட்ட முடியாமல் அல்ல, கடனை கட்ட முடியாமல், கடனுக்கு வட்டியை கட்ட முடியாம கஷ்டத்தை கொடுக்கும், அவமானத்தை கொடுக்கு, கேவலத்தை கொடுக்கும். அதோட நோய் வந்தா நிவர்த்தி ஆகிறது கஷ்டம். இந்த ஆறாவது நோய்க்காரன் இல்லையா? எட்டு துன்பம், நோயினால் துன்பத்தை தரும். அது தொடர்ச்சியா எப்பவுமே ஒரு ஒரு நிவர்த்தியாகாத நோய். இப்ப இன்னைக்கு சுகர் மாதிரி நோயெல்லாம் வந்துச்சுன்னா அது மண்ணுக்குள்ள போற வரைக்கும் அந்த நோய் போகுமா? போகாது. அந்த மாதிரி அதாவது நிவர்த்தி இல்லாத ஆறாவது எட்டில் இருக்கிற போது இப்படிப்பட்ட ஒரு அசுப பலனை, கடுமையான பலனை கொடுக்கும். கடன் வாங்குற அவமானம். இதோட இல்லாமல் வழக்குகளை சந்திக்க வேண்டியது வரும். வழக்குகளால் தண்டனை அடையக்கூடிய சூழலும் ஏற்படும். வழக்கு ஆறு, எட்டு துன்பம், எட்டு துன்பம், ஆறு வழக்கு. வழக்கின் மூலமாக துன்பம், தண்டனை, எட்டு தண்டனை கொடுக்கும். ஏதாவது இந்த மாதிரி கடன் பிரச்சனைனாலேயோ அல்லது ஆறு எதிரி, எதிரி எதிரின்னு எங்க வேணா இருப்பாங்க. இன்னைக்கு எதிரி எங்க இருக்க யாருக்காவது சொந்த தொழிலும் இருப்பாங்க, நண்பர்களையும் இருப்பாங்க, அக்கம் பக்கத்துல இருப்பாங்க, ஒரு பொது இடங்கள்ல வேலைக்கு போறவங்க காலம் போறவங்க வரவங்க சங்கடங்கள் சச்சரங்கள், இப்படி ஏதாவது ஒரு ரூபத்துல வழக்குகளை சந்திக்க வேண்டியது வரும். வழக்கால் தண்டனை அனுபவிக்க வேண்டிய நிலையும் வரும். இன்னும் சொல்ல போனால் ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர் வழக்கு கூட வரலாம். ஒன்றுக்கு மேற்பட்ட வழக்குகள் கூட சந்திக்க நிலை ஏற்படலாம். இல்லைங்களா? அதனால அந்த ஆறாவது விதி எட்டுலங்கிறது இது கொடுக்கிற தாக்குதல் ஆறாவது எட்டில் இருக்கிறதுனால இந்த மாதிரி அவமானங்கள், துன்பங்கள், நோய் நிவர்த்தியாகாத ஒரு நிலைகள். இன்னும் சொல்ல போனால் ஆயுளுக்கும் கண்டத்தை கொடுக்கும். ஆறாவது எட்டில் இருக்கு, ஆயுளுக்கு கண்டத்தை கொடுக்கும். இது ஒரு தாக்குதல். ஆதிபத்தியங்களை அந்த ஆறாம் அதிபதி எட்டு எட்டுல போய் அமருகிற போது ஆறாம் ஆதிபத்தியம் போக மற்றொரு நல்ல ஆதிபத்தியங்களுடைய பலன்கள் பாதிக்கப்படுகிற ஒரு தாக்குதல் ஒண்ணு. அந்த கிரகங்களுடைய காரகத்துவங்களை இழந்து விடுகிற தாக்குதல் ஒண்ணு. ஆறாவது எட்டிலிருந்து கடனாலும் நோயாலும் வழக்காலும் துன்பங்களை தரக்கூடிய தாக்குதல்கள் ஒண்ணு. இப்படி முப்பெரும் தாக்குதல்களை சந்திக்கக்கூடிய நிலைதான் இந்த ஆறாவது எட்டில் இருக்கிறது. சரி, அதே நேரத்தில் எட்டில் வந்து சுபகிரகங்கள் இருந்தா ஆயுளுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லன்னு வைங்க. இப்படிப்பட்ட கொடுமையான வாழ்க்கையில அந்த ஆயுள் பரவாயில்லையாம இருந்தாமன்னா அந்த ஆயுள் நல்லா இருந்ததுன்னா நாசமா போனா என்ன அப்படின்னு நினைக்க தோணும் இல்லைங்களா? இப்படிப்பட்ட துன்பங்களை தரக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு அந்த ஆயுள் இருந்தா என்ன, அந்த ஆயுள் இல்லாம நாசமா போனா என்ன அப்படின்னு தான் தோணும் இல்லைங்களா? அதாவது சரி, இதுக்கு வந்து வேற வழி இருக்கா, இது வராம இருக்கிறதுக்கு வழி இருக்குதா அப்படின்னு. ஏன்னா ஆறாவது எட்டுல இருக்கிறது கடுமைன்னு பாக்குறோம். ஆனா இது வராம இருக்கிற வழி இருக்குதா? இருக்குது, இல்லாம போகாது. ஆண்டவன் ஒரு வழி வச்சிருக்கிறார். என்ன வழி? அந்த ஆறாம் இடத்தினுடைய இடத்தினுடைய தசை வராம இருக்கணும். அதுக்கு ஆண்டவன் அந்த ஜாதகத்துல கண் திறந்திருக்கணும். ஆறாம் அதிபதியினுடைய திசை தசா, அந்த தசை ஆறாம் அதிபதி எட்டில் இருக்கிற அந்த ஆறாம் பாவகத்தினுடைய தசை, ஆறாம் அதிபதியினுடைய தசை வராமல் இருந்துட்டா பிரச்சனை இல்லை. ஆறு வர வேண்டாம் அந்த தசா. அந்த தசா வரலை என்றால் கஷ்டம் வராது. ஆனாலும் அனைத்தையும் தீர்ப்பார் கடவுள்னு வள்ளுவர் பெருமான் சொல்லியிருக்கார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டு விடுமை இல்ல. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு, இலானடி சேர் வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடுமை இல்லைங்கிறார். அதுக்கு டாக்டர் மூவா என்ன சொல்றாருன்னா விளக்கம், விருப்பு வெறுப்பு இல்லாத கடவுளின் திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவருக்கு எப்போதும் எவ்விடத்திலும் துன்பம் இல்லைன்னு இருக்கார். கடவுளுக்கு வந்து விருப்பு வெறுப்புலாம் கிடையாது. அவர் அவர் வேலையை அவர் செஞ்சுட்டு இருக்கிறார். அப்படி விருப்பு வெறுப்பு இல்லாத படைக்கிறான். ஒரு மனிதனை எப்படி வாழ வைக்க வேண்டும் அவனே தீர்மானிக்கிறான். அதனாலதான் வள்ளுவர் பெருமான் அவன்கிட்ட கேடு, அவன் துன்பத்தை தீர்ப்பான் இருக்கார். அதனால் ஆறாம் அதிபதி எட்டிலே உள்ளவர்கள் படைத்தவனை வேண்டுங்கள், அவன் உங்களுக்கு துணை இருப்பான். இறைவனிடம் கையேந்தினால் அவன் இல்லை என்று சொல்வதில்லை. சரிங்களா? அடுத்த காணொளியில் இந்த ஆறாம் பாவகாதிபதி ஒன்பதாம் பாவத்தில் இருந்தால் என்ன நிலைகள் பலன்கள் என்பதை குறித்து உங்களோடு எனக்கு தெரிந்த கருத்துக்களை பேசுகிறேன். சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, செய்யாதவர்கள் செய்யுங்கள். வணக்கம், நன்றி, விடைபெறுகிறேன்.